கேப்டன் எனக்கு விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும். அது செல்லமணி போல உள்ளவங்களை நாங்க ரெண்டு பேரும் பெரிய நண்பர். நான் இங்க கலைப்புலி தானே சொல்றார, அத நம்ம விஜயகாந்த் சாருக்கு வந்து நான் மியூசிக் பண்றேன்னு பாடல்கள் எழுதி இசையமைக்கணும்னு சொன்னேன். அந்த படத்துக்கு நான் இசையமைச்சதுக்கு காரணம் தானு கிடையாதுயா, படத்தின் தயாரிப்பாளர் தானு. ஆனா விஜயகாந்த் சொல்றாரு, எனக்கு ராஜேந்தர் வேணும், எனக்கு ராஜேந்தரோட பாட்டு வேணும், என்னோட ராஜேந்தருடைய அந்த மியூசிக் எனக்கு வேணும், நான் அதுல ஆடணும், நான் பாடணும் அப்படின்னு என்னை நேசிச்ச ஒரு கலைஞன், ஒரு கேப்டன். நாங்க ரெண்டு பேரும் நண்பன். எப்பயுமே ரொம்ப நட்பு இருக்கக்கூடாது. அது கல்லடி கல்லடி கண்ணடி பட்ட மாதிரி கல்லடி முள்ளடியில கூட தப்புலாம் கண்ணடியில பத்தோம்னா எங்க ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு நட்பு இருந்தது. அது ராதாரவிக்கு தெரியும். விஜயகாந்துக்காக வச்சக்கூறி தப்பாது, இந்த புலி தோக்காது அப்படின்னு இந்த பாட்டு வரிய பாடுற தானுக்கு சந்தோஷம். அதை விட விஜயகாந்த் என்னை கட்டி பிடிச்சு தூக்கிட்டாரு.